நாம் இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு green peas masala தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஒரு அரை கப்பு green peas வந்து ஓவர் நைட் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இந்த அரை கப்போட அளவு தான் நான் எல்லாமே இப்போ சொல்கிறது. பாருங்கள், மெஷர்மெண்ட் கப்புக்கு அரை கப்பு ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. இல்லைன்னா காலையிலே ஊற வச்சு நைட்டு டின்னருக்காக நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு டபுள் தண்ணி சேர்த்துருக்கிறேன். அந்த கப்பு ஏது கப்புக்கு நம்ம இது போட்டோமோ green peas, அதோட டபுள் தண்ணி, ரெண்டு மடங்கு தண்ணி சேர்த்துக்கணும். இதை வந்து குக்கரில் வச்சு நம்ம வேக வைக்கணும். இப்போ கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்தால் நல்லா வெந்துடும். இதில் வந்து நாம் இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் காரம் உள்ள மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டும் இல்லைன்னா காஷ்மீரி சில்லி பவுடர்னால் கொஞ்சம் அரை கால் டீஸ்பூன் கொஞ்சம் சேர்த்து போட்டால் போதும். கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். காரம் உள்ள மிளகாய் தூள்னா பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை அதையும் சேர்த்துட்டேன். இல்லாமல் நல்லா கிளறிப்போம். இப்படி வேக வைக்கும்போது அது எல்லாமே அந்த மிளகாய் தூள் உப்பு எல்லாமே நம்ம க்ரீன் பீஸில் பிடிச்சி கிடைக்கிறதுக்காக தான் மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் வரட்டும். அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். சீக்கிரமாக பண்ணிடலாம், பெரிய வேலையெல்லாம் இல்லை. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாகட்டும். அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது ரெண்டையுமே சேர்த்துடலாம். எல்லாமே நான் இப்போ அரை கப்பு க்ரீன் பீஸுக்குள்ளே இதுதான் சொல்கிறேன், எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் சொல்கிறேன். நீங்கள் ஜாஸ்தி எடுக்கிறதா இருந்தால் எல்லாமே கூட்டிக்கோங்க. அதில் வதக்கிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி கூட இந்த டைமில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பூண்டு, அரை டீஸ்பூன் இஞ்சி, அந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துடலாம்.
இது கூடயே வதங்கிடும். இது நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், தான் இப்படி இருக்குது. சூடு படும்போது ரெடி ஆகிடும். பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இனி இதில் வந்து நாம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இது வதங்கிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கணும். இதிலே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். மசாலாலாம் ரொம்ப கம்மியாக போதும் இதுக்கு. நம்ம மசாலா போட்டால் அந்த மசாலாவோட ஒரு இதாக இருக்கும், ஒரு கசப்பு தன்மை அப்படி வந்துடும். அதே மாதிரி தான் மிளகாய்த்தூள் இதுலேயும் சேர்த்துருக்குறேன். கால் டீஸ்பூன் காரம் உள்ள மிளகாய்த்தூளும் கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும். எல்லா வீட்லேயுமே ரெண்டும் இருக்காது, ஏதாவது ஒன்று தான் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கிட்டா போதும். இதோட பச்சை வாசம் எல்லாம் போகணும். இதில் வந்து தனியாத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். அதுவும் ஒரு அரை டீஸ்பூன் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். கால் டீஸ்பூன் ஆனாலும் போதும், ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. இதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச க்ரீன் பீஸை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், விசில் வந்தோடனே நான் எடுக்கலை, அது அப்படியே இருந்தது. இந்த வேலையெல்லாம் முடியுது வரை அப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கும்போது நல்லா வெந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நல்லா கிளறிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், கொதிக்குது.
இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி இது கூட சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கிறதுக்காகத்தான் நம்ம அரைச்சதையும் கூட இதில் சேர்த்துடலாம். நம்ம சன்னா மசாலாலாம் பண்ணும்போது இப்படி தான் பண்ணுவோம், நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சமாக போட்டு அரைச்செடுத்தா போதும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வேணால் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அரைச்சதையும் நான் அதில் சேர்த்துட்டேன். இந்த மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டேன். எல்லாத்தையுமே கிளறிடலாம். green peas எல்லாம் கரெக்டாக வந்திருக்கு பாருங்க, நல்லா வந்துடுச்சு. இதுலேருந்து உப்பு நாம் நேரமே போட்டது தான் வேக வைக்கிறதுக்கு. அப்புறம் உப்பு சேர்க்கலை. நல்லா கொதிக்குது. சால்ட்டு வந்து செக் செக் பண்ணிக்கலாம். வேணும்னா திருப்பி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப லூஸாகவும் வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம். பாருங்கள், கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு பிஞ்சு தான் சேர்த்தேன். எல்லாமே இதில் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தியானா நல்லா இருக்காது. நல்லா கொதிச்சு மசாலாலாம் க்ரீன் பீஸ்லாம் நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இதில் வந்து ஒரு கால் டம்ளர் பால் சேர்க்குறேன். பால் நம்ம டீக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோமே பால், அந்த பால் தான். ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு மசாலா கிடைக்கும் நம்மளுக்கு. நார்த் இந்தியாவில் பண்ணுறதும் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிட்டேன்.
லாஸ்ட்டில் வந்து இதில் நம்ம கொஞ்சம் தூள்லாம் சேர்க்கணும். ஒரு ரெண்டு பிஞ்சு பெப்பர் பவுடர், ரெண்டு பிஞ்சு சேர்த்தா போதும், ஜாஸ்தி வேண்டாம். ரெண்டு பிஞ்சு கரம் மசாலா பவுடர். கரம் மசாலா இது வரைக்கும் நாம் சேர்க்கலை. ரெண்டு பிஞ்சு சீரகத்தூள் அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நல்லா கிளறிக்கோங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது தனியாக ஒரு வாசம் இருக்கும், வாசமும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். இனி நாம் இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் கூட போதும் இல்லைங்களா? இந்த மாதிரி நெய்யும் கூட சேர்த்து கிளறி விட்டுடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் எல்லாம் நார்மலாக தான் இருக்கும். இப்போ நம்ம restaurant style masala, green peas masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பூரி, ஆப்பம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தாலே தெரியுது, பார்த்தீங்களா? அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. Okay, thank you.